ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் வரக்கூடிய 11ஆம் தேதி முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்றே தைப்பூச விரத நாள் வர இருக்கு. இந்த தைப்பூச விரதத்துக்கு 48 நாள், 21 நாள், 11 நாள், 6 நாள், 3 நாள், 1 நாள் அப்படின்னு விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் ஏராளமானோர் இருக்கிறாங்க. நீங்க எத்தனை நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்றது முக்கியம் கிடையாது. அந்த விரதத்தை எப்படி நாம கடைபிடிக்கிறோம் அப்படின்றதா மிக மிக முக்கியம். நீங்க முருகனுக்கு எத்தனை நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. முருகனுக்காக வேண்டி ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தாலும் அந்த விரதத்துல மிக மிக முக்கியமாக நாம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அது குறித்து தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் கந்தவேலா போற்றி அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் 3 விஷயங்களை சரியா கடைபிடிக்கணும். முருகப்பெருமானுக்காக விரதம் இருப்பவர்களுடைய உடல், மனம், உணர்வு இது மூணுமே சுத்தமா இருக்கணும். உடல் சுத்தத்தை எப்படி உறுதி செய்து கொள்வது? வழக்கம் போல சுத்தபத்தமா நாம குளிக்கணும். விரதத்தை துவங்குவதற்கு முன்பாக பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லப்படும் தீர்த்தத்தை வாங்கி குளிக்கிற தண்ணீர்ல விட்டு குளித்தா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே விலகி நம்முடைய உடல் சுத்தமாகிவிடும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இரண்டாவதா சொல்லப்படுவது மன சுத்தம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மனது எப்போதுமே சுத்தமா இருக்கணும். மனதை நாம சோப்பு போட்டு கழுவ முடியாது. மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை எல்லாம் வெளியில தூக்கி போட்டுடுங்க. யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. பொறாமை எண்ணத்தை மனதில் வச்சுக்க கூடாது. பகைமையை மனதில் வச்சுக்க கூடாது. எப்போதும் முருகன் குடியிருக்கக்கூடிய மனது சுத்தபத்தமா இருக்கணும். சுத்தபத்தமா இருக்கும் மனதில் தான் முருகன் குடியிருப்பான். கள்ளம் கபடம் இல்லாத அப்பற்ற அழுக்கற்ற மனசு அப்படின்னு சிலரை பார்த்து நாம சொல்லுவோம் இல்லையா? நம்முடைய மனதும் அது போல இருக்கணும். அப்போதுதான் முருகன் நம்முடைய இதய வீட்டுக்குள்ள குடி வருவான். மூன்றாவது விஷயம் உணர்வு. உணர்ச்சி பூர்வமாக முருகனுக்கு விரதம் இருப்பதுதான் மிக மிக முக்கியம். இந்த உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்துல முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யறது? உணர்வு பூர்வமாக 1 மணி நேரம் முருகப்பெருமானை நினைத்து மௌன விரதம் இருக்கணும். குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது மௌன விரதம் இருக்கணும். விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல ஏதாவது 1 மணி நேரம் கண்விழித்து இருக்கக்கூடிய சமயத்துல யாரிடமும் பேசாம ஒரு இடத்துல அமைதியா அமர்ந்து ஓம் சரவண பவாய நமக அப்படின்ற மந்திரத்தை மட்டும் மனதுக்குள்ள வந்து சொல்லி மௌன விரதம் இருந்து பாருங்க. விரதத்துடைய முழு பலனை உங்களால வந்துட்டு அடைய முடியும். இந்த 3 விஷயங்களை முழுமையா பின்பற்றினாலே போதும், முருகன் உங்களோடு வந்து ஐக்கியமாவதை நீங்க வந்து உணர்ந்துடுவீங்க. 11 நாளோ 6 நாளோ இங்க சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை நீங்க வந்து கடைபிடிச்சிட்டா இது உங்களுக்கு காலப்போக்கில் வந்து பழகிடும். தினமும் இந்த விஷயங்களை பின்பற்ற நீங்க துவங்கிட்டாலே வாழ்க்கையில உங்களுக்கு துன்பமே வந்துட்டு இருக்காது. முருகப்பெருமான் எப்பொழுதும் உங்களுடனேயே இருந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை வாரி வழங்கிட்டே வந்துட்டு இருப்பாரு. உங்க வாழ்க்கை வந்து வளம் பெறும். அனைவருமே இந்த தைப்பூச விரத நாட்கள்ல இங்க சொல்லப்பட்ட வழிமுறைகளை கடைபிடித்து முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.